வணக்கம் பாட்டி, தமிழ் தெரியுமா? தமிழ். இப்போ எத்தனை வயசு சாமி உங்களுக்கு?
75.
75 வயசு. கட்டாமத்து கிழவி எந்த இடத்துல இருந்தாங்க, எவ்விடத்துல அந்த அப்பம் சுட்டு விற்று கொண்டு இருந்தாங்க, அவங்களுடைய உறவுகள் எல்லாம் வந்து எங்கே இருக்காங்க?
நான் யாழ்ப்பாணம் வந்திருக்கேன். இந்த இது முல்லைத்தீவு, கும்பலமணன், முல்லைவாய்க்கா, வற்றாப்பளை அம்மன், கண்ணகி அம்மன், அங்கெல்லாம் சாப்பிட்டது, புதுக்குடியிருப்பு, ஒட்டி சுட்டான், ஓ முல்லை வாய்க்கா நேற்று இன்று நாளை மாதிரி இங்கே மாதிரி.
கடவுள் ஐயா.
மட்டக்களப்பு மக்கள் தான் பல பேர் வந்திருக்காங்க. இந்த சாமிமாரெலாம் வந்து இங்கே இருந்துட்டு
இருந்து இறுதியாக நாங்கள் கட்டாமத்து பாட்டி உறவுகளோட நாங்கள் இப்போ சந்திச்சிட்டோம். அப்போ அவங்களோட உறவுகள் வந்து இப்பயும் அந்த அப்பம் போட்டு கொண்டு இருக்காங்க.
இப்போ அவரை பற்றி கேட்குறவங்ககிட்ட மற்றவங்களுக்கு தெரியாது. இப்போ பழையவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்களுக்கு அவரை பற்றி தெரியாது. திருப்பி அந்த போலீஸில் உள்ளவர் தான் சொன்னார், யாகோடங்கிறவர் எஸ்ஐ ஒருத்தர் உங்களை கோயில அப்போ பிசா.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. MNFல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் கட்டகாமம் அப்படிங்கிற இடத்துல நிற்கின்றோம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால், நம்ம வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம் இந்த கதிர்காம பாத யாத்திரை, கதிர்காமம் போகிறது சம்மந்தமாக. இந்த கட்டாமத்து கிழவி கதிர்காமம் போகல, போகாமல் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த சில சில நம்ம வந்து சில அந்த சம்பவங்கள் நடக்கும்போது சிலவங்களுக்கு பேசி காட்டுவோம். அப்போ அந்த கட்டாமத்து கிழவி எந்த இடத்துல இருந்தாங்க, எவ்விடத்துல அந்த அப்பம் சுட்டு விற்று கொண்டு இருந்தாங்க, அவங்களுடைய உறவுகள் எல்லாம் வந்து எங்கே இருக்காங்க, இப்போ அதை பற்றி தான் நாங்கள் இப்போ தேடி போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இப்போதைக்கு இந்த ரெண்டு போய் கொண்டிருக்கிற இடம் பிள்ளையாரடி என்கின்ற இடம், கானக பிள்ளையார். சரி, அந்த மெயினில் இருக்கிற ஆலயம் இதுதான். இப்போ இந்த ஆலயம் வந்து கட்டகாமத்தில் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நாங்கள் வந்து நேற்றைய தினம் நின்று நாங்கள் இப்போ இன்றைய நாள் நாங்கள் இப்போ அந்த கட்டகாமத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மம்மா, அந்த கட்டாமத்து கிளைன்னு சொல்லுவாங்க, அந்த அவங்களோட அந்த ஏரியாவை தேடி தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். அப்போ இந்த பக்கமாக பாருங்கள், அந்த நிறைய யாத்திரைகள் எல்லாம் வந்து போய்கொண்டிருக்காங்க. அப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கோம். பார்ப்போம், இன்றைக்கு தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி. நேற்று ஒரு அண்ணா அவங்ககிட்ட கேட்டிருந்தோம், ஒரு இடத்த வந்து சொன்னவங்க. அப்படியே பார்ப்போம் போயிட்டு. சரி, வெள்ளைக்காரவங்கெல்லாம் இந்த ரெண்டு ஆட்கள் வராங்க. எங்கே போகிறீங்க தம்பி? எங்கே போகிறீங்க? எங்களோட போகிறீங்களா? அது சரி. அந்த விகாரம் எப்படி தெரியுது? விளங்க இல்லை. போனால் கொஞ்சம் தூரம் தூரம் போகணுமா?
இந்த பிள்ளையார் ஆலயம் இருக்கிற அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போன மாதிரி இருந்தால் ஒரு விகாரம் ஒன்று இருக்குது. அப்போ அந்த ஏரியாவுக்குள்ளே கேட்டால் தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த பக்கமாக போய் பார்ப்போம் என்ன. அடுத்து இந்த கட்டகாமம் வந்து எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். இந்த இடத்துல வந்து நிறைய விழா மரங்கள் இருக்குது. அதோட வந்து இந்த பாலப்பழம் வீரப்பழம் எல்லாம் இருக்குது. நல்லா இந்த தரம் சாப்பிட்டிக்கும் இந்த தரம் இந்த பாத யாத்திரைக்கு வரும்போதும். சரி போய் பார்ப்போம், எப்படியாவது சந்திச்சிடணும். அதாவது அந்த பாட்டி இப்போதைக்கு இல்லை, இறந்துட்டாங்க. அந்த பாட்டி உறவுகள், அந்த பாட்டி வந்து அந்த அப்பம் சுட்டு இருந்த இடம் இதை வந்து எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்ற மாதிரி தான் போய்கொண்டிருக்கோம். பார்ப்போம், பார்க்கலாமா இல்லையான்றது. இல்லை. சாமி எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் இந்த உகந்திருந்து வரோம்.
ஆ, கொஞ்சம் ஆ, மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு சாமி நாங்கள். மட்டக்களப்பு நாவற்குடா.
ஆ, நாவற்குடா.
ஆ.
ஆ, எத்தனை வருஷம் பாத யாத்திரை மேற்கொண்டு வரீங்க?
நாங்களா இது 13வது வருஷம்.
13வது வருஷம்.
ஆ.
ஆ, இப்போ எத்தனை வயசு சாமி உங்களுக்கு?
75.
75 வயசு.
ஆ.
ஆ, அது இந்த 75 வயசில் முருகப்பெருமான்கிட்ட நேர்த்தியாக நேற்று கடன் வச்சு இப்படி பாத யாத்திரையாக போய் கொண்டிருக்காங்க. சரி, ஓகே சாமி. இந்த பக்கம் ஒரு வயதான பாட்டி இருக்காங்க, கேட்டு பார்ப்போம். வணக்கம் பாட்டி, தமிழ் தெரியுமா? தமிழ் தமிழ் தமிழ்ண்ணே சிங்க சிங்க தமிழ் தமிழ் தேர்னது தமிழ் தேர்னது. ஓகே, பாட்டிக்கு விலங்கு இல்லை. சரி, ஓகே. இந்த ஒரு சின்ன பட்டி கடை ஒன்று இருக்குது, சில்லறை கடை. இந்த இடத்துலையும் போய் கேட்டு பார்ப்போம். நான் ஆக்கல பாருங்க. ஆ,
இங்கே கோயிலடியா இருக்கீங்க?
ஓ, கோயிலடி பிள்ளையார் அடி. ஐயா என்னென்னு சொன்ன ஐயா, இங்கே ஆரம்பத்தில் அந்த கட்டாமத்து ஒரு பாட்டி ஒரு ஆள் அந்த அப்பம் சுட்டு இருந்து கதிராமத்து போகலன்ற ஒரு கதை ஒன்று வந்தல்ல, அது அந்த இடம் எங்கே இருக்குது?
அப்பம் சுட்டது.
ஓ, அப்பம் சுட்டு வித்து கடைசியாக கதிராமம் போகணும் போகணுன்றது இருந்து போகாமல் அப்படி இறந்து போனன்றது.
නෝනේ එන්නකො පොඩ්ඩක්. නෝනේ මෙන්න පොඩ්ඩක්. මෙහෙමයි වයසක ආච්චි එක්කෙනෙක් කලින් කතරගම හරි ආප පුච්ච පුච්ච මේ ඉඳලා ඉතින් ඊට පස්සේ යන ගමන් ගිහිල්ලා මේකට යන්න බැරි වුණා, මැරුණා. හරි, ඒ කතාව දන්නවද ඔය? ඈ?
මේ පයින් යන අයද?
ඔව්. හරියට දන්නේ නැහැ.
இந்த ஏரியா இது வந்து கட்டாமம் தானே ஐயா?
இது வந்து கதிர்காமம். கட்டகமம் வந்து வேறு.
கட்டகாமம் எங்கே இருக்கு?
கட்டகாமம் போகணும் முன்னுக்கு.
இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போகணும்.
முன்னுக்கு போகணும். கட்டகாமம் இருக்குது, அங்கே இருக்குது.
ஆ.
எங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா?
இந்த ஓ, இந்த பிள்ளையார் அடி எல்லாமே இந்த பக்கத்து பக்கத்து தானே ஐயா?
நடந்து வந்தீங்க.
எல்லாம் ஒன்று தானே?
ஓ, இது எல்லாமே ஒரு ஏரியாக்கள்.
ஓ, ஒரு ஏரியாக்களோ.
நான் இப்போ படத்துக்கு வந்து 13 வருஷம்.
ஆ, 13 வருஷம்.
13 வருஷம் நான் படத்துக்கு வந்து.
ஆ.
ஓ. நீங்கள் யூடியூப் செய்கிறீங்களா?
ஓ, யூடியூப் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ.
அப்போ அதை வந்து விசாரிச்சு அந்த பாட்டி எவ்வளோ இருக்காங்கன்றதை கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணுன்ட்டு வந்து.
ஆ ஆ.
அந்த எவ்வளோ இருந்தாங்க, அவங்களோட உறவுகள் இப்போ இருக்காங்களா இல்லையா அப்படியோ?
இல்லையா அப்படின்னு. ஓ, அப்போ இந்த பிள்ளையார் அடியில் கோயில் அடியில் குமாரசாமிங்கிற இருக்கார் தானே?
ஓ. குமாரசாமி தெரியாதே.
கோயிலில் உள்ளவர்.
ஆ.
ஒரு மாலை ஒன்று போட்டுக்கிட்டு இது பண்ணி கண்ணு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ.
அவர்கிட்ட விசாரிச்சா அவர் சொல்லுவார். சில பழையவங்களுக்குன்னா தெரியும்.
ஆ. தெரியும்.
இப்போ நம்மட வைப்பிட அப்பா இங்கே வந்து ஆசிரியர்.
ஆ, ஆசிரியரா?
இப்போ அவர் 1979 இருந்தவர்.
ஆ ஆ.
இப்போ வந்து அவர் இல்லை, அவர் இறந்துட்டார்.
ஆ.
இப்போ அவரை பற்றி கேட்குறவங்ககிட்ட மற்றவங்களுக்கு தெரியாது.
ஆ.
இப்போ பழையவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்களுக்கு அவரை பற்றி தெரியாது.
தெரியும்.
திருப்பி அந்த போலீஸில் உள்ளவர் தான் சொன்னார், யாகோடங்கிறவர் எஸ்ஐ ஒருத்தர் உள்ள கோயில.
ஆ. ஆ.
அப்போ விசாரித்த பிற்பாடு இன்னார் இல்லை பிள்ளை, நம்ம தகப்பன் வந்து இந்த மாதிரி ஆசிரியராக இருந்தார், யார் அவரோட பேர் என்ன அப்படின்னு சொன்னவைக்கு அப்போ அவர் சொன்னால், මගේ තාත්තගේ නම என்ன KG Pandy.
ஆ. ம். ம்.
National school sir නේද? එයා ගාව තමයි ඉගෙන ගත්තේ. அவர்கிட்ட தான் நான் படித்தேன், நல்ல ஒரு சார் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஆ.
அப்போ 79 உள்ளவங்க இங்கே உள்ளவங்களுக்கு அவரை தெரியாது.
ஆ, தெரியும். அதான் அதான்.
ஓ,
இப்போ அதை பற்றி கொஞ்சம் விசாரிப்போம்னா வந்தேன் நாங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன ஐயா?
ஓ ஓ, இந்த பக்கத்துக்கு போனாலும் இப்போ எல்லாமே இருக்கிறது வந்து சிங்கள மக்கள் தான் இருக்காங்க.
இப்போ சிங்கள மக்கள் தான், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
சரி, வாய்ப்பு இல்லை.
அப்படி கேட்குறதா இருந்தால் நம்ம அந்த பிள்ளையார் ஆலயத்தில் இருக்கிற குருமார்தான் கேட்கணும்.
சரி, உள்ள அவர் நீங்கள் அங்கே போயிட்டு கேட்கணும், அது குமாரசாமி இருக்காரா அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லுவார் இந்த மாதிரி அப்படின்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
ஓ, தான் இந்த மாதிரி தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் டவுனுக்கு போனால் கதிர்காமத்தை வச்சு கேட்கலாம், அவங்ககிட்ட பேசலாம், சொல்லலாம். மற்றபடி சிங்கள ஆட்களுக்கு தெரியாது.
சரி.
தமிழ் மக்கள்கிட்டயே பேசவும் கேட்கவும். ஓ, அதுதான் இது.
ம். சரி ஐயா, உங்களோட பேசினது மிச்சம் சந்தோஷம், நன்றி. உங்களோட பேர்?
என் பேர் குமார.
குமார். ஆ, அது உங்களோட வைஃபுட நோனாட?
கொச்சு பத்தான் அலிமங்கல. வாங்க. என்ன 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 சரி, எட்னா பியந்திக்கா கவனிக்க அவ வைக்க போடுறா.
ஆ, வைக்கப்படுறா. சரி சரி, ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓ ஓ, சந்தோஷம்.
ஓ, சந்தோஷம்.
நீங்கள் எவ்வளோ?
நாங்கள் வந்து மட்டக்களப்பு Batticaloa.
மட்டக்களப்பு. ஆ ஆ ஆ ஆ மட்டக்களப்பு மக்கள் தான் பல பேர் வந்திருக்காங்க.
ம்.
இந்த சாமிமாரெலாம் வந்து இங்கே இருந்துட்டு இந்த சாமான்கள்லாம் போட்டிருக்காங்க அங்கே உள்ளுக்க.
ஓ, இருந்துட்டோ. ஆ, உள்ளுக்குள்ள. ஆ ஆ ஆ.
கோயிலுக்கு போயிட்டு வாரோம் அப்படின்னு சொல்லி. ஓ ஓ ஓ ஓ, சந்தோஷம்.
சந்தோஷம் ஐயா, சந்திப்போம் ஐயா மீண்டும்.
ஓ ஓ, வெரி குட்.
ஓகே, சந்தோஷம். ஓகே, கண்டிப்பாக வருவோமா?
நல்லா வாங்க. ஓ, எத்தனை நாளைக்கு இங்கே இருப்பீங்க?
சரி, அப்போ இங்கே வந்து நாளைக்கு நாங்கள் வலிக்கிறோம் ஐயா, நாளைக்கு காலையில்.
நாளை காலையில்.
ம், வலிக்கிறோம்.
ஆ, இங்கே ஒரு இது ஒன்று இருக்குது, பெரிய குளம் உண்டு, பெரிய குளம், அழகான குளம்.
என்னய்யா? ஆ ஆ ஆ
போய் பார்த்தா அந்த ஏரியாவே விளங்கும், ஏரியாவே விளங்கும்.
ஆ
நல்ல அது.
ஆ.
ஓ, விசேஷ காலண்டா சுற்றி வர வெள்ளக்காரவங்க எல்லாம் அங்கே போகிறது வர வளமை.
அதில் என்ன விசேஷம்? ஆ, வளமை.
பின்னேரம் போவாங்க.
ஆ, ஒருத்தர் தூரவா ஐயா?
இங்கேருந்து சாதாரணமாக ஒரு கிலோமீட்டர் அந்த அளவில் தான் இருக்கும், அரை கிலோமீட்டர்
ஆ, அரை கிலோமீட்டரா? நடந்தே போயிடலாம்.
நடந்து போகலாம். ஒரு 15 இடத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் தான் பிடிக்கும்.
ஆ, எந்த வழியால் போகணும்? நாங்கள் இப்போ நடந்து போயிட்டு வரோமே.
நாங்கள் போகணும்னா இந்த வழியால் போகலாம்.
ஆ ஆஹா
எப்படி இந்த சந்தியோடு போயிட்டு அதை உள்ளுக்கு போனால் அங்கிட்டு வயல்கள் இருக்குது.
ஆ
சரியா? வயலோட ஒரு கேட்டு ஒன்று போட்டுப்பாங்க, அங்கே வீடு ஒன்று இருக்குது.
ஆ
அந்த கேட்டோடு போயிட்டு இந்த பக்கத்துக்கு போனால் அந்த பக்கம் எல்லாமே விளங்கும், எல்லாம் விளங்கும்.
ஆ, அவ்வளோ அவ்வளோங்க.
ஓ, எல்லாம் விளங்கும். பெரிய குளம்.
ஆ ஆ ஆ.
இந்த ஏரியாவே அப்படியே தெரியும். இப்போ இந்த இதுகள் தான் மறைச்சிக்கிட்டு இருக்கு, இந்த பத்தைகள் எல்லாம் விளங்கும்.
ஓ ம்.
இந்த ரோட்டுகள் செஞ்சதுனால ரொம்ப நல்லா இருக்குது, விசேஷமாகவும் இருக்குது ஜனங்களுக்கு ரொம்ப இது.
ஓ ம்.
ஓ,
சரி ஐயா, அங்கே ஒருக்கா போயிட்டு வாருங்க.
எப்போ போடுவீங்க?
நான் ஐயா நாளைக்கு நாள் என்னைக்கு போடுவேன்.
ஓ ஓ,
Makkal Nayagan என்ற யூடியூப்ல வரும்.
Makkal Nayagan, Very good.
Nayagan. நன்றி ஐயா, பாருங்க சரியா?
ஓகே.
ஓகே, சந்திப்போம். நாங்கள் இப்போ அடுத்த வருஷம் வரும்போது உங்களை சந்திக்கிறேன்.
ஓ ஓ ஓ ஓ, Makkal Nayagan.
ஞாபகத்தில் இருக்குந்தானே? Makkal Nayagan. Okay, நன்றி ஐயா.
நேற்று இன்று நாளை மாதிரி எம்ஜிஆர் மாதிரி.
ஆ
நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும்.
நன்றி.
அதான் முக்கியம்.
அப்போ தமிழாக்களே உங்களுக்கு நிறைய பேர் தெரியும் போல என்ன?
எல்லாத்தையும் தெரியும், எல்லாத்தையும் தெரியும்.
ஆ
நான் யாழ்ப்பாணம் வந்திருக்கேன். இந்த இது முல்லைத்தீவு கும்பலமணன், முல்லை வாய்க்கா, வற்றாப்பளை அம்மன், கண்ணகி அம்மன், ஓ அங்கெல்லாம் சாப்பிட்டது, புதுக்குடியிருப்பு, ஒட்டி சுட்டான், ஓ முல்லை வாய்க்கால், முல்லைத்தீவு, நெடுங்கேணி, நாகப்புறான் கோயில், ஓ வவுனியாவில் எல்லாம் சுற்றி வட்டாரம் எல்லாம் தெரியும்.
ஆ ஆ. கடவுளே. ஆ ஆ.
ஓ, 1979 புலேந்திரன் மந்திரியை சுட்டது கூட அந்த டைமில் அங்கே தான் இரவு 9:10க்கு.
ஆஹா.
சாந்தி தியேட்டர் இருக்கு.
நீங்கள் என்னதுக்கு அப்படி அங்கே போனீங்க?
நானா? நான் என் கூட்டாளி ஒருத்தர் வீட்டில் கோவிச்சுக்கிட்டு அவர் போயிட்டார்.
ஆ.
சரியா, அவர் எங்கே இருக்கான்னு கேள்விப்பட்ட பிற்பாடு, சொன்ன பிற்பாடு நான் சொன்னேன், எங்கே அவர் கேட்ட எங்கே இருக்கு அப்படின்னு.
ம்.
நான் இருக்கேன் புதுக்குடி இருப்பேன்.
ஆ.
நான் எங்களோட வீட்டுக்கு தெரியாமல் நம்ம அண்ணா அடிச்சு போடுவான்னு சொல்லிட்டு நான் விட்டு போனேன். அங்கே அவரை போய் தேடி பிடிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
எங்கே பிடிச்சா அவர் புதுக்குடியிருப்பு ஜங்ஷனில் இருக்கா.
ஆ.
சரி.
ஆ, சரி, அந்த ஒரு தம்பி வந்து யார் சார்ஜ் போட இது.
சரி, ரொம்ப நன்றி. நீங்கள் எடுத்தது சரியா?
நன்றி ஐயா. ஆ.
பேசுவோம்.
ஓ, கண்டிப்பாக பேசு.
மக்கள் நாயகன்.
மக்கள் நாயகன்.
சரி.
சரியா, திரும்ப வந்தா அப்போ அடுத்த வந்தா கூட ஹோட்டலில் உங்களோட வீட்டை நிற்கலாமல்ல என்ன?
கண்டிப்பாக நிற்கலாம்.
ஆ.
ரூம் வந்து கொடுத்தா நார்மலாக கொடுத்தா 3000 ரூபா, ஏசி கொடுத்தா 4000 ரூபா.
ஆ. ஆ.
ஒரு ரூமில் வந்து 6 பேர் இருக்கலாம்.
ஆ, ஒரு ரூமில்.
ஒரு ரூமில் 6 பேர் இருக்கலாம்.
ஆ, ஒரு நாளைக்கு 3000.
ஓ, ஒரு நாளைக்கு.
ஆ.
இன்றைக்கு இப்போ நீங்கள் பின்னர் 4 மணிக்கு வந்தால் நாளைக்கு காலையில் 11 மணிக்கு எங்களுக்கு கொடுக்கணும்.
ம். ஆ, கொடுக்கணும்.
ஓ,
அப்போ அது வந்து ஒரு நாள் இல்லை, இன்றைக்கு பின்னர் 3 மணி, நாளைக்கு 11 மணிண்டா?
இல்லை, 24 24 ஹவர்ஸ் கொடுக்குறது இல்லை.
ஆ, 24 ஹவர்ஸ் இல்லை.
இல்லை, இப்போ இன்றைக்கு ராவு 10 மணிக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு 11 மணி மட்டும் உங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ.
அதுக்கு பாட எங்களுக்கு ஒரு புக்கிங் ஒன்று வந்துருக்கணும். நீங்கள் நாளைக்கு அசை வாரேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ
ஆ. 24 ஹவர்ஸ் இருக்கிறண்டா அவ்வளவு?
அது அந்த அளவுக்கு தான் எடுப்போம். அது அந்த
வாரவங்க 24 ஹவர்ஸை தான் எதிர்பார்ப்பாங்க.
இல்லை, அவங்க வந்தால் இரவு இருந்துட்டு காலையில் கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டு போட்டு சரி நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு நடந்துட்டு நல்லா ஜோலி பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போவாங்க.
ஆ. ஆ, 3000 ரூபா ஒரு ரூமு, 6 பேர் இருக்கலாம்.
ஓ,
ஆ, சரி ஐயா, ஓகே, அடுத்த வந்தா கண்டிப்பாக தங்குறேன்.
கண்டிப்பாக.
Okay.
Okay, thank you.
Bye bye.
Makkal Nayagan வாழ்க.
Okay, பாய். நன்றி நன்றி நன்றி. சரி, ஓகே. அப்போ ஐயா சந்திச்சதில் மிச்சம் சந்தோஷம். வளர்ச்சி ஃபுல்லாகி வந்து காவலாளிகளாக தான் இருக்காங்க. அப்போ நம்ம அந்த பக்கம் அப்படியே போவோம். பயமாக வர கிடக்கு. ஐயா, நாய் கடிக்கிறதா? நாய் கடிக்குமா?
படிக்காது போங்க.
வாங்க வாங்க ஐயா, சேஃப்டி கொஞ்சம் எங்களை கரை சேர்த்து விடுங்க எங்களை.
ஒரு டாசன் ஆறு பிள்ளை.
ஆ, என்ன பேர்? என்ன பேர்?
அவரோட பேர் டாசன்.
ஆ.
6 பேர் இருக்காங்க, 6 பேர் டாசன்.
ஆ, எல்லாரும் ஒரே பேர் வச்சுக்கிங்க.
ஓ, எல்லாருமே டாசன்.
ஆ, ராசன் ஒரு ஆள் வந்து புள்ள.
ஓ, பொம்பளை பிள்ளை.
ஆ, ஓகே, வாயா. ஆ, பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை. ஓகே, சரி, அப்படியே போவோம். ஒரு 15 நிமிஷம் நடந்து போனால் ஐயா வந்து ஒரு குளம் இருக்காம அந்த குளத்துக்கிட்ட போய் பார்க்கலாமாம். சுற்றுலா பயணிகளாக வருகை தருகின்றார்கள் அப்படின்ற சொல்லியிருந்தார். நிறைய ஃபாரினர்ஸ் வாரம் இடம் உண்டு. கண்டிப்பாக அதுக்கு முடிஞ்சால் நாங்கள் போயிட்டு வரோம். ஆனால் நாங்கள் வந்து இப்போ தேடி வந்த விடயம் வந்து கட்டாமத்து பாட்டி இருந்த இடத்தை நம்ம எப்படியாவது சந்திச்சிடணும் அப்படின்ட்டு. என்ன நடக்க போகணும்னு தெரியலண்டா. சிங்கள மக்கள்கிட்ட மேலே கேட்டால் தெரியாது. என்ன செய்கிற? இங்கால போவோம். ஹலோ மங்கி, என்ன காய் இது? குரங்கெல்லாம் வந்து விளையாடி கொண்டிருக்குது. ஏதோ இந்த மரத்தில் வந்து காய் நிற்கிது. என்ன காய்ன்னு தெரியல. இந்த சரி, அந்த பக்கமாக போய் பார்ப்போம். பார்த்துட்டு நம்மட ஆலய பிரதம குருட்டையும் கேட்டு பார்ப்போம், இது சம்மந்தமான ஏதாவது தகவல்கள் தெரியுமாண்டு. தெரிஞ்சால் சந்தோஷம், இல்லைன்னு சொன்னால் நம்மளுடைய முயற்சியை வந்து தொடர்ந்து செய்வோம். ஆனால் பாட்டி இருந்த இடத்தை எப்படியாவது தேடி பிடிக்கணும் என்றுதான் எங்களுடைய ஒரு விருப்பமும் அவாவும் கூட. ஏன்னா அந்த கதை உண்மையா பொய்யாண்டு இப்போ எங்களுக்கு இந்த இப்போதைய ஜென்ரேஷனுக்கு எங்களுக்கு தெரிஞ்சால் தானே வேணும். இப்போ இதை பற்றின ஒரு வீடியோவோ ஒரு தகவல்களோ இது வரைக்கும் வரல. ஆனால் நம்மளுடைய மக்கள் எல்லாருமே வந்து இப்போ பேசிக்கொண்டிருக்காங்க. இப்போ கட்டாமத்து கிழவி கதிராம போனன்ற மாதிரி தான் இருக்கு உங்களோட கதை. என்னத்தை செய்தாலும் இப்போ நம்மளால் முடியாது, நம்மளோட சொல் பேச்சுகள் வந்து இப்படித்தான்ன்ற மாதிரி சிலையில் அந்த அவங்களுக்கு வந்து பேசும்போது பெரியவங்க வந்து அது ஒரு பழமொழி மாதிரியே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டாமத்து கிழவி கதிராம போகிற மாதிரி தான் இருக்கு உங்களோட கதை. என்னென்னு சொன்னால் அந்த கட்டாமத்தில் இருந்து கதிர்காமம் வந்து நிறைய தூரம் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த பாட்டி வந்து கதிர்காமம் போகாமலே இறந்துட்டாங்க. இப்போ எவ்வளோ இடங்கள் எவ்வளோ தூரங்கள் இருந்தெல்லாம் நிறைய மக்கள் வருகை இருந்து கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த பாட்டி போகவில்லை என்ற மாதிரி. நாங்கள் இந்த அந்த விகாரைக்கு கிட்ட வந்துட்டோம். இந்த கட்டாமத்தில் இருக்கக்கூடிய விகாரை கிட்ட இந்த இடத்த பாருங்க. இந்த விகாரையில் நம்மளுடைய இந்து மத பாடல் வந்து ஒலித்து கொண்டிருக்குது. இதான் உள்ளே போகிறதுக்கான வழி. யாத்திரையாக வருகின்ற நம்முடைய பக்த அடியார்களும் இந்த இடத்த விகாரைக்குள்ளே வந்து ஓய்வு எடுத்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்த பாருங்க, நிறைய நம்மளுடைய பக்தர்கள் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. இது வந்து கட்டுமான பணிகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. ஆனால் உண்மையிலே இங்கே வருகின்ற பக்தாடியார்கள் அந்த இனம் மதம் மொழி பேதமின்றி அனைவருமே வந்து ஒரு ஒற்றுமையாக வரக்கூடிய மாதிரி இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ சிங்கள மக்கள் வந்து வருகின்ற நம்முடைய பக்தர்களுக்கு வந்து இந்த தாகசாந்திகள், அடுத்தது அன்னதான நிகழ்வுகள், அடுத்தது வேறு வேறு அந்த முதல் உதவிகள் இப்படியான இதுகளை செய்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய தமிழர்களும் வந்து அவங்களுக்கு தேவையான பல விடயங்களை செய்கிறாங்க. உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம், அடுத்தது சந்தோஷமாக இருக்கின்றது. சரி, நான் அப்படியே வெளியில் போயிட்டு சுற்றி பார்க்கலாம்.
சாமி அரோரா சாமி, எப்போ பயணம்?
நாங்கள் வந்து இருந்து வாரோம். இந்த திருக்கோயிலிருந்து வாரோம்.
திருக்கோயில்.
எங்களோட சாமிமார் வந்து பெரியலேருந்து வழிக்கிட்டவங்க 5 பேர். 5 பேர் வழிவிட்டு மாமாங்கத்தில் ஒரு 3 பேர் ஜாயிண்ட் ஆகி வந்து 8 பேராகி திருக்கோயிலில் 11 பேராகி இந்தியாவில் வந்து 52 பேர் வந்தோம்.
52.
உகந்தையிலேருந்து.
இப்போ உங்களோட இந்த யாத்திரை எத்தனையாவது யாத்திரை இது?
இது நான் எங்களுக்கு
எனக்கு 18, இவருக்கு 17.
உங்களுக்கு 18, உங்களுக்கு 17. அப்போ உங்களோட மனைவி ஒரு வருடம் முந்திட்டாங்க.
முந்திட்டாங்க.
சரி, நீங்கள் வெயிட்டோட நிற்கிங்க. அரோரா சாமி போயிட்டு வாங்க, நல்லபடியாக எல்லாருக்கும் அருள் கிடைக்கும். ஓகே. இடைக்கிட கவசவாகனம் ஓடி தெரியுது, என்ன செய்யற? இடைக்கிட கவசவாகனம் ஓடி தெரியுது. நடந்த களைப்பொருவக்கம், திரும்ப இந்த கட்டாமத்து பாட்டியை தேடி திரிகிற களைப்பொருவக்கம். கட்டாமத்து பாட்டியை பிடிச்சி ஆகுற எங்கே இருக்கா வேண்டி. அவள் இறந்துட்டாங்க. சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி அவளோட உறவுகளாக இருப்பாங்க தானே. இந்த கதை உண்மையாக இருந்தால் நீங்கள் தானே வேணும். என்னங்க சிங்களவர்களுக்கு கொஞ்சம் தெரியுது இல்லை, அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. நம்மளோட இனி வந்து விசாரிக்கணும்னு சொன்னால் இனி நம்முடைய தமிழாக்கள் தான் விசாரிக்கணும். முக்கியமாக நம்முடைய அந்த பிள்ளையார் ஆலய பிரதம குருட்டு தான் விசாரிக்கணும். இப்போ வந்து அங்கே கடும் க்ரௌடாக இருக்குது. அப்போ அவர் ஃப்ரீயாக நின்றாருண்டா அவளுக்குள்ளே போயிட்டு அவர்கிட்ட கேட்டு தகவல்களை தெரிஞ்சு கொள்ளும். இல்லைன்னு சொன்னால் பார்ப்போம் அடுத்தடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில். இறுதியாக நாங்கள் கட்டாமத்து பாட்டி உறவுகளோடு நாங்கள் இப்போ சந்திச்சிட்டோம். அப்போ அவங்களோட உறவுகள் வந்து இப்பயும் அந்த அப்பம் போட்டு கொண்டு இருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட வந்து நாங்கள் இப்போ அப்பம் வேண்டி சாப்பிட போகின்றோம். மற்ற மற்ற விடயங்களை இந்த பேசிக்கொள்ளலாம். அவங்கள்ட்ட நாங்கள் வந்து இப்போ அப்பம் பண்ணி சாப்பிட போகிறோம். ஒரு அப்பம் வந்து 25 ரூபாயாம். இப்போ இந்த வந்துட்டோம். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல எங்களுக்கு ஆசை தான். எல்லா இடமும் தேடி திரிஞ்சு போயிட்டு வந்தாங்க, கிடைக்கல. உண்மையிலே நம்மளை வந்த ஓடி நல்லா சிரிக்கானுகள், என்ன செய்கிற, கிடைக்கல. ஆனால் நம்மளோட குருட்டை கேட்டால் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக பார்ப்போம். அது சம்மந்தம் திரும்பியும் விசாரிச்சு தெய்வம். இந்த பாருங்க, இந்த அப்பம் போட்டு கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இப்போ நாங்கள் இந்த அப்பம் வாங்கி சாப்பிட போகின்றோம். இந்த அப்பம் எப்படி போடுறாங்கன்றதையும் காட்டுறேன். இந்த ஒரு பாலியில் பால் மாதிரி வச்சுட்டு அதை வந்து அப்படியே இந்த கேஸ் அடுப்பில் சூடு காட்டி ஊற்றுனா சரி. மேலே வந்து நார்மலாக எண்ணெயை ஊற்றி சூடு காட்டணும் இந்த சட்டியில். திரும்ப அதுக்கு மேலே அந்த பாலை ஊற்றினா சரி.
என்ன செய்கிற? ஆனால் நல்லா விசாரிச்சு நாங்கள் இப்போ அந்த கட்டகாமத்து அந்த பாட்டியினுடைய அந்த உறவுகள் எல்லாருமே வந்து இந்த ஆலயத்திற்கு அண்மிச்ச ஒரு பகுதியெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது. கண்டிப்பாக வந்து இப்போ நம்முடைய இந்த ஆலய குருட்டை கேட்டால் தெரிய வரும். இப்போ பூஜை நிகழ்வுலாம் கடுமையாக நடந்து கொண்டு இருக்குது. அதனால் வந்து ஒன்றும் செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ அவங்ககிட்ட போய் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாது அவங்கள. கண்டிப்பாக ஏதாவது சந்தர்ப்பம் கிடைச்சா அதை பற்றின தகவல்களை விசாரிச்சுட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து அதை பற்றியும் வெளியிடுவேன். இந்த அப்பம் ரெடி ஆகிட்டுது. இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் கடைசியாக வந்து அப்பம் சாப்பிட போகிறோம். என்ன செய்கிற, இப்போ கட்டாமத்து ஆச்சியில் உறவுகள் கையால் சாப்பிடலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஒன்று இருக்குதான். அப்போ இருந்தும் பிரச்சனை இல்லை. அப்போ இருந்தும் பிரச்சனை இல்லை, பார்ப்போம். இன்னும் ஒரு தடவை வந்து நாங்கள் திரும்ப முயற்சி செய்து இந்த கட்டாமத்து ஆட்சி சம்பந்தமான இந்த கதையில் வெற்றி அடைவோம் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.